omsakthi. உலகமெல்லாம் சக்திநெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். எங்கள் குடும்பத்தில் அனைவருமே அன்னையின் அருளுக்கு பாத்திரமானவர்கள். அன்னையிடம் சரணடைந்தவர்கள். அண்ணாநகர் mandram மூலம் ஒவ்வொரு வருடமும் இருமுடி அணிந்து அன்னையை வணங்கி குருபிரானை தரிசித்து ஊழ்வினையை குறைத்து கொள்பவர்கள். 1988ஆம் ஆண்டு அம்மா அருளிய அருள்வாக்குப்படி கடந்த 6 வருடங்களாக ஒவ்வொரு வருடமும் 3 அபிடேங்களும் அபிடேக நாட்களில் 1000 பேருக்கு அன்னதானமும் செய்து வருகிறோம். ஆலயத்தில் நடக்கும் அனைத்து விழாக்களிலும் கலந்து கொள்கிறோம். அம்மாயிட்ட பணிகளை தவறாது செய்து வருவதால் எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரது வாழ்க்கையிலும் அம்மா நல்ல முன்னேற்றத்தை தொடர்ந்து கொடுத்து வருகிறாள். 1008 போற்றி மலர்களில் உள்ள மந்திரங்களில் 201 வேண்டத்தக்கது அறிவாய் போற்றி ஓம், 202 வேண்டும் பொருளை தருவாய் போற்றி ஓம் என்பதற்கு இணங்க எங்களுக்கு வேண்டத்தக்கதையும் பொருளையும் அருளி வருகிறாள். ஆலயம் வரும்போதெல்லாம் குரு பிரானின் கடைக்கண் பார்வையும் அருளாசியும் பெற்று வருகிறோம். அன்னையின் வார வழிபாட்டு mandram சென்னை அண்ணாநகர் மன்றத்தில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி கிழமை நடக்கும் கூட்டு வழிபாட்டில் கலந்து கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் அம்மா படத்திற்கு முன்பு மந்திர நூலிலுள்ள மந்திரங்களை கடந்த 3 ஆண்டுகளாக படித்து வருகிறேன். மேலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி அன்று அம்மா படத்தின் முன்பு அம்மா அருளிய வழியில் விசேஷ பிரார்த்தனை செய்து வருகிறோம். 1982ஆம் ஆண்டு முதல் வெளிவந்துள்ள சக்தி ஒளி இதழ்களை கண்டுபிடித்து பைண்டு செய்து படித்து வருகிறேன். தற்போது அனைத்து இதழ்களையும் மூன்றாவது முறையாக படித்து வருகிறேன். புரியாத பல விஷயங்கள் ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் தெளிவாக புரிய வருகின்றன. சக்தி நெறி போற்றி தன்னை தீவிரமாக வழிபடுபவர்களுக்கு அன்னை அருள்பாலித்து அவர்கள் பொருட்டு சித்தாடல் செய்து வருகிறாள். மகனின் திருமணத்தை முடித்து கொடுத்தது. எனது மகன் சக்தி ஜி. நாகேசன் தொழிற்கல்வி பயின்று அம்மாவின் அருளால் தானே சொந்தமாக தொழில் தொடங்கி நடத்தி வருவதால் அவருக்கு பிடித்தமான வரன் அமைவதில் காலதாமதம் ஆனது. அதை அம்மாவிடம் ஜூலை 9 இல் முன் வைத்து அருள் வாக்கு கேட்டபோது தானே மணப்பெண் தேர்வு செய்து திருமணம் நடத்தி தருவதாக அருளினாள். அவ்வாறு அருளியபடியே 15 நாட்களுக்குள் பெண் வீட்டார் அனைத்து குணங்களும் பொருந்திய தங்களது ஒரே மகளை எனது மகனுக்கு திருமணம் பேச வந்தார்கள். இது அம்மாவே அனுப்பிய வரன் என்று கருதி ஜாதகம் பார்த்து எனது மகனுக்கும் எங்களுக்கும் திருப்தியாக இருந்ததால் பெண் வீட்டாரிடம் melmaruvathur அம்மா அனுமதி பெற்று பதில் சொல்வதாக கூறினேன். இது குறித்து அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்டபோது இந்த சம்பவத்தை தானே அனுப்பி ஆசி வழங்கியுள்ளதால் முடித்துவிட அருளாசி வழங்கியபடி வரதட்சணை ஏதுமின்றி பிப்ரவரி 7, 90 அன்று திருமணம் சிறப்பாக நடந்தேறியது. இன்று எனது மகனும் எனது மருமகளும் சிறப்பாக குடும்பம் நடத்தி வருகிறார்கள். அம்மாவிற்கு எங்கள் குடும்பத்தின் மீது அளவு கடந்த பாசம் உள்ளது என்பதற்கான இதைவிட சான்று ஏதும் இல்லை.
இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளியது. இவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக அம்மாவிடம் அருள் வாக்கு கேட்டபோது விரைவில் அருள் புரிவதாக ஆசி வழங்கினாள். ஜூன் 92 இல் மருமகளுக்கு கரு உள்ளடானவுடன் தகுந்த சிறப்பு பெண் மருத்துவரிடம் பரிசீலனை செய்தபோது எனது மருமகளுக்கு பிரசவம் ஆவதில் சிரமம் இருக்கும் என்றும் சென்னையை விட்டு வேறு ஊர்களுக்குச் செல்ல வேண்டாம் என்றும் ஆலோசனை கூறி 15 நாட்களுக்கு ஒருமுறை தன்னிடம் காண்பிக்கும்படியும் கூறியதுடன் மிகுந்த கவனத்துடன் இருக்கும்படியும் கூறினார்கள். 7வது மாதத்தில் எனது மருமகளின் பெற்றோர் தங்கள் ஊராகிய கரூர்க்கு அழைத்துச் செல்லவும் வந்துவிட்டார்கள். அவர்களுக்கு சிறப்பு மருத்துவர் சொல்லியதை எடுத்து சொல்ல அவர்களையும் மருத்துவரிடம் அழைத்துச் சென்று விளங்க வைத்தேன். மருத்துவர் எக்காரணம் கொண்டும் சென்னையை விட்டு வெளியில் பிரசவம் வைத்துக் கொள்வதை தவிர்க்க சொல்லி அவ்வாறு செய்யாவிடில் அதனால் ஏற்படப்போகும் கஷ்டங்களையும் விளக்கினார்கள். பெண்ணின் பெற்றோர் இது முதல் பிரசவமாதலால் தாங்கள் வீட்டில் நடப்பதுதான் தங்களுக்கு கௌரவம் என்று சொன்னார்கள். அவர்கள் சொல்வதிலும் நியாயம் இருப்பதால் அம்மாவிடம் கேட்டு விடுவது என்று முடிவு செய்து பெண்ணின் பெற்றோரை அழைத்து கொண்டு மருவத்தூர் சென்று அம்மாவிடம் முறையிட்டேன். அம்மா எங்களை புன்னகையுடன் வரவேற்று எனது மருமகளுக்கு சுகப்பிரசவம் ஆக அருளியதோடு கருவூரிலே பிரசவம் வைத்துக் கொள்ள அருளாசி வழங்கியது. அதன்படி எனது மருமகளை கரூர் அழைத்து அங்குள்ள மருத்துவரிடம் காட்டியபோது அவரும் சுகப்பிரசவம் ஆகாது என்று சொல்லி மார்ச் 93 இரண்டாவது வாரத்தில் மருமகளின் இரத்த குரூப் உள்ள அவரது சகோதரனையும் உடன் இருக்க பணித்துள்ளார்கள். மார்ச் 16 93 அன்று காலை 11 மணிக்கு பிரசவ வலி வந்தவுடன் கரூரில் உள்ள மருத்துவமனையில் சேர்த்த எல்லாவற்றிற்கும் தயார் நிலையில் மருத்துவர் இருந்துள்ளார். எங்களுக்கு அன்று காலை மருத்துவமனையில் சேர்க்கப் போவதாக தகவல் வந்தவுடன் அம்மாவை வேண்டிக் கொண்டு அன்று மதியம் 1 மணியிலிருந்து அம்மா மந்திரநூலில் உள்ள மந்திரங்களை படிக்கத் தொடங்கினேன். என்னே அம்மாவின் கருணை! அன்று மதியம் 2:05 மணிக்கு எனது மருமகளுக்கு அம்மா முன்பு ஆசி வழங்கியபடி சுகப்பிரசவம் ஆகி பெண் குழந்தைக்கு தாயானாள் என்ற செய்தி எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. சென்னையிலுள்ள சிறப்பு மருத்துவர் கூறியதை அம்மா மாற்றி அமைத்து சுகப்பிரசவம் நடத்தி வைத்த சித்தாடலையும் நாங்கள் எங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாது. மேலும் மதியம் 1:45 மணி வரை மூல நட்சத்திரம் உள்ளது. இந்த நட்சத்திரத்தில் குழந்தை பிறப்பது அவ்வளவு நல்லதல்ல. இது குறித்தும் mandram படிக்கும்போது அம்மாவிடம் வேண்டினேன். மந்திரநூல் முடிக்கும்போது மதியம் 2:30 மணி. அம்மா எனது வேண்டுதலுக்குச் செவி சாய்த்து மூல நட்சத்திரம் கடந்து 20 நிமிடங்கள் ஆன பிறகு பூராடம் நட்சத்திரத்தில் குழந்தை பெறச் செய்துள்ளார்கள். எனது துணைவியாருடன் குழந்தை பிறந்த மறுநாளே அதாவது மார்ச் 17 93 அன்று காலை அம்மாவை தரிசித்து எனது மருமகளுக்கு மருத்துவர்கள் கூறியதை அம்மா மாற்றி அமைத்து சுகப்பிரசவம் ஆன செய்தியை கூறியவுடன் அம்மா பாசமுடன் ஏற்றுக்கொண்டு வயதான நிலையிலும் நீங்கள் செலுத்தும் பக்திக்கும் தொண்டிற்கும் மற்றும் தான தருமங்களுக்கும் அம்மா செய்யும் அருளாசி இது என்று கூறி பிறந்த குழந்தைக்கும் தாயாருக்கும் ஆசி நல்கியதோடு நாங்கள் உடன் வந்து தெரிவித்ததற்கு மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள்.
மேலும் நாங்கள் செலுத்தும் பக்தியின் நிமித்தம் எங்களுக்கு நேரவிருந்த கஷ்டங்களை நீக்கியதாகவும் அருளினார்கள். நாங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அம்மாவிடம் முழுமையாக பக்தி செலுத்தி சரணாகதி அடைந்தால் அம்மா விதியையும் மாற்றி அமைப்பாள் என்பது தெள்ளத்தெளிவாக விளங்கியுள்ளது. மேலும் குழந்தைக்கு பெயர் வைக்கும் போது சக்தி என்ற பெயரில் வரும்படி வைக்க ஆசி வழங்கினார்கள். அதன்படி குழந்தைக்கு சக்தி தாரணி என்று பெயர் வைத்துள்ளோம். omsakthi.